நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஐடி இன்ஜினியரை சாதி அடிப்படையில் பாகுபாடு பார்த்து காதல் விவகாரத்தில் என் சகோதரன் நீ எப்படி காதலிக்கலாம் அப்படிங்கிற சாதி ஆணவத்தில் வெட்ட வெளியில பட்ட பகல்ல ஒரு ஐடி இன்ஜினியரை கொலை பண்ணியிருக்கிறாரு ஒருத்தர், சுர்ஜித் அப்படிங்கிற பையன். கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த தம்பி கவின் செல்வகணேஷுக்காக இன்றைக்கு தமிழ்நாடே குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் கெடுவாய்ப்பாக இந்த விவகாரத்திலையும் மலினமான கீழ்த்தரமான அரசியலையும் சிலர் செய்து கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எதற்காக இதை பண்றாங்க, இதை தடுக்க வேண்டியது யார், இது யார்கிட்ட பொறுப்பு இருக்கு, எதிர்கட்சிகள் இதை எப்படியெல்லாம் கொண்டு போயிருக்கணும் அல்லது கொண்டு போகணும் அப்படின்னு பலவிதமான கருத்துக்களை பற்றி அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight.
Kavin அவருடைய மரணம் நம் அனைவரையும் உலுக்கி இருக்கிறது. நம் அனைவருடைய மனசாட்சியும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல தினகரன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தினகரன் அப்படிங்கிற பத்திரிகையில என்ன போட்டிருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் உங்களுக்கு படிச்சே காமிக்கிறேன் என்ன போட்டிருக்கிறாங்கன்னு. இந்த தினகரன் பத்திரிகையில இந்த கவின் தம்பியோட கொலையை பத்தி ஒரு செய்தி போடுறாங்க. எஸ்ஐ தம்பதி மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாய்ந்தது, பாளையில் ஐடி ஊழியர் ஆணவ கொலை அப்படின்னு போட்டுட்டு ஒரு பெட்டி செய்திங்க. நான் உங்களுக்கு அதை டிஸ்பிளேல பிளே பண்ணி காமிக்கிறேன், நீங்க பாருங்க. ஒரு பெட்டி செய்தி, அது உள்ள பெண் டாக்டரிடம் ரகசிய விசாரணை, கவின் செல்வகணேஷ் கொலை வழக்கு தொடர்பாக போலீசார் கொலையாளி சுர்ஜித் குடும்பத்தினரிடம் தீவிர விசாரணை நடத்தி வராங்க. இதில் பெண் டாக்டரிடம் மகளிர் போலீசார் நேற்று ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். அதில் அவர் தான் கவின் செல்வகணேஷை காதலிக்கவில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். யார் தினகரன் ரிப்போர்ட்டர்கிட்டயா, இல்ல தினகரனுடைய ஆசிரியர்கிட்டயா, இல்ல தினகரனோட எடிட்டர் கிட்ட சொன்னாங்களா, யார்கிட்ட சொன்னாங்க? காவல்துறை கிட்ட திட்டவட்டமா தெரிவிச்சிருக்கிறாங்கன்னா அப்ப காவல்துறை தான் தினகரனுக்கு சொல்லியிருக்கணும் இல்லையா?
நான் சொல்றது நான் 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 ஏதாவது தப்பா சொன்னா நீங்க எனக்கு சொல்லுங்க, இல்லை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கூட பேசுங்க. ஒரு பத்திரிக்கை ஒரு பத்திரிக்கையில ஒரு செய்தி போடுறாங்க. ஏங்க இந்த மாதிரி காவல்துறையை கூப்பிட்டு போய் விசாரிச்சாங்க, அந்த பிள்ளையை விசாரிச்சாங்க. அந்த பிள்ளையை விசாரிக்கும் போது அந்த பிள்ளை நான் அவரை காதலிக்கவே இல்லைங்க அப்படின்னு சொன்னதாக சொன்னாங்க. காவல்துறை கிட்ட சொல்லியிருக்கிறாங்க அந்த பெண் அப்படின்னு. ஒரு முன்னணி நாளிதழ் தினகரன் அப்படிங்கிறது யாருடைய நிறுவனம், யாருடைய பேப்பருங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த முன்னணி நாளிதழில் போட்டிருக்கிறாங்க. யார் சொல்லி போட்டாங்க? இந்த திமுக அரசாங்கம் சொல்லி போட்டாங்களா? திமுகவின் காவல்துறை சொல்லி போட்டாங்களா? தினகரனோட எடிட்டர் சொல்லி போட்டாங்களா? ரிப்போர்ட்டர் தப்பா ரிப்போர்ட் பண்ணாரா? லோக்கல் போலீஸா? யார் சொன்னாங்க? உங்களுக்கு எப்படி இந்த செய்தி கிடைச்சது? வீடியோவில் கூட தப்பா ஏதாவது பேசிவிட்டோம் அல்லது தவறான பிழையான வாதங்களை வச்சுட்டோம் அல்லது பிழையான டேட்டா சொல்லிட்டோம்னா கட் பண்ணலாம். இது நீங்க என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாடு முழுக்க பப்ளிஷ் ஆயிடுச்சு. இது தமிழ்நாடு முழுக்க அந்த பெண்ணு தான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு அந்த பொண்ணோட புகைப்படத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. துவாமா நீ காதலிக்கலன்னு சொன்ன அப்படின்னு தனிப்பட்ட இடங்கள்ல பொது வழிகள்ல இருந்ததெல்லாம் எடுத்து பகிர ஆரம்பிக்கிறாங்க. அது ரொம்ப தவறானது. அதனால் அது வேற மாதிரி நியாயப்படுத்துறாங்க. நீ சொல்ல நீ சொன்னல காதலிக்கல நான் போடுவேன்னு சொல்லி போடுறாங்க. நம்ம தடுக்க முடியாது அதை. இது தேவையான யோசிச்சு பாருங்க. ஒரு முன்னணி நாளிதழ் போலீஸ் கூப்பிட்டு விசாரிச்சாங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்கன்னு இது எப்படி சும்மா போட முடியும்? போலீஸ் எல்லாம் எப்படி போடுவாங்க? அவங்க காவல்துறை சொல்லாம தான் இதை போட்டாங்க அப்படின்னா அவங்க மேல நடவடிக்கை எடுங்க. காவல்துறையில சொல்லிதான் போட்டோம்னா யாருன்னு சொல்லுங்க. எந்த போலீஸ் அதிகாரி உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லுங்க. இப்ப இது எங்க போய் நிக்குது அப்படின்னா இது ஒரு டிராமா. என்னது டிராமா? ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல மாணவனுடைய எஃப்ஐஆர் டீடைல்ஸ் லீக் ஆச்சு. நாங்க லீக் அவுட் பண்ணலங்க, அது டெக்னிக்கல் எரருங்கன்னாங்க. ஏன்னா இந்த மாதிரி லீக் அவுட் பண்ணீங்கன்னா அந்த விவகாரங்கள் வெளியில வரும்போது அந்த பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படும். நாளைக்கு இதை மாதிரி பார்க்கக்கூடிய பெண்கள் உங்களையும் இந்த மாதிரி லீக் அவுட் பண்ணிருவாங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு புகார் கொடுக்கவே வரமாட்டாங்க. இது ரொம்ப யதார்த்தமான விஷயம். இதுக்காக தான் பண்ணாங்கன்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புனாங்க, எழுப்பப்பட்டுச்சு. அது டாக் ஆஃப் the டவுனா கிரியேட் ஆச்சு. இப்ப மீண்டும் இந்த விவகாரத்துல பாருங்களேன், அந்த பெண்ணு வந்து காதலிக்கலவே இல்லைன்னு சொன்னாங்க, போலீஸ் கூப்பிட்டு விசாரிச்சு திட்டவட்டமா சொல்லிட்டாங்களாம். தினகரன் எழுதுறான். தினகரன் எழுதுறதுக்கு யார் அனுமதி கொடுத்ததுன்னு கேட்கிறேன். யார் அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தது யார்? அப்ப ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லியிருக்கிற வாய்ப்புகள் அதிகமா இருக்குது நம்ம பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்க எப்படி சும்மா எழுதுவீங்க? இப்ப நான் ஒரு தகவல் எழுதுறேன், நான் ஒரு தகவல் பேசுறேன் அப்படின்னா I should gain data from somebody. நான் யார்கிட்டயோ ஒரு தகவலை வாங்கியிருக்கணும், யார்கிட்டயோ நான் பேசியிருக்கணும், அதை நான் இங்கே தெரியப்படுத்தணும். அல்லது தெரியப்படுத்தணும் அவசியம் இல்லை, நாளைக்கு நான் கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன். இப்போ நீங்க யார்கிட்ட வாங்கினீங்க? தினகரன் யார்கிட்ட வாங்கினாங்க? இந்த செய்தி யார்கிட்ட வாங்கினாங்க?
இப்போ தினகரனா அப்புறம் நீங்கெல்லாம் எப்படி இப்படி எழுதுறீங்கன்னு தினகரன் டார்கெட் பண்ண விரும்பல. தினகரனுக்கு செய்தியை கொடுத்தது யாரு, இதான் இப்ப மேட்ரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா வேற மாதிரி சில ப்ரொடக்ஷன்ஸ் வருது. என்ன, அந்த பெண்ணு அப்படி சொல்லலை, அந்த பெண்ணு காவல்துறையோட அப்படி சொல்லலை, காவல்துறையும் அதை சொல்லலை, இந்த மாதிரி தப்பான விஷயத்த பரப்பாதீங்க அப்படின்னு திரு ஐயன் கார்த்திகேயன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அவர் வந்து தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கினுடைய தலைவராக திகழ்கிறார். அவர் என்ன பதிவு போட்டிருக்கிறாருங்கிறத நம்ம படிப்போம். நம்ம ஐயன் கார்த்திகேயன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா fact check unit government of Tamil Nadu mission director. அவர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, கவினை காதலிக்கவில்லை என்று அந்த பெண் சொன்னதாக செய்தி ஒன்று வெளியாகி, செய்தியை வெளியிட்டது தினகரன் தான், வெளியாகி பின் அப்பெண்ணின் புகைப்படம் வெளியிடப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் தினகரன் தான். தினகரனுக்கு காரணம் தான் இப்ப யாரும் தெரியல. அவ்வாறு காவல்துறையினரிடம் தெரிவித்தார் என உறுதிப்படுத்தி அதிகாரப்பூர்வமாக வரவில்லை இவர் சொல்றாரு, வரலன்னு சொல்றாரு. அதே போல பெண் அவ்வாறு எங்கேயும் பதிவு செய்யவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ காவல்துறையிட்ட சொன்னாங்களான்னு உறுதிப்படுத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ தகவல் வரலன்னு சொல்றாரு. ரெண்டாவதா அந்த பெண் அப்படி எங்கேயும் பேசல அப்படிங்கிறாரு. மூன்றாவதா அப்படி அந்த பெண் தெரிவிக்கவில்லை என்று காவல்துறை உயரதிகாரி மூலம் என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தது. பரவுவது முற்றிலும் தவறான செய்தி. இப்போ தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்டோட மிஷன் டைரக்டரால ஒரு உயரதிகாரியை தொடர்பு கொள்ள முடியும், அவரால் தொடர்பு கொண்டு பேசி அந்த மாதிரி இல்லைன்னு சொல்ல முடியும். ஆனால் தினகரன் போட்ட இந்த நாளிதழ் அப்படிங்கிறது பட்டி தொட்டி எங்கும் மூளை முடுக்கெங்கும் சாதாரண ஏழை பங்காளன் பாட்டாள் வீடுகளை போய் சேரும். இப்போ அவன் நினைப்பான், காதலிக்கவே இல்லையாம்பா இந்த பிள்ளை, ஆனா பாருப்பா இந்த பையன் ஏதோ பண்ணிருப்பான்பா அப்படின்னு அந்த பெண்ணு மீது ஒரு அவதூறு, இந்த பையன் மீது ஒரு அவதூறு. ஏற்கனவே அந்த குடும்பமும் அந்த பிள்ளையும் அந்த குடும்பமே சோகத்துல இருக்கும். இதுல இவ்வளவு அவதூற காழ்ப்ப வன்மத்தை கக்கி இருக்கிறதுக்கு எல்லா விதமான சூழலையும் அமைச்சு கொடுத்துருக்கு தினகரன். இப்போ அண்ணன் வந்து ஒரு உயரதிகாரிகிட்ட பேசியிருக்கிறாங்க. உயரதிகாரிகிட்ட பேசுறதன் மூலமாக அவருக்கு அது ஃபேக்குன்னு தெரிய வருது, ஃபேக்குன்னு தெரிய வருது. ஆனால் இந்த செய்தியை வெளியிட்ட தினகரன் இப்போ வரைக்கும் ஏன் இதை நாங்கள் தப்பா தவறா வெளியிட்டுட்டோம், அல்லது தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்டின் மூலமாகவே இது தவறான செய்தி, உண்மைக்கு புறமான செய்தி, அல்லது டிஇபிஆர்லயோ இந்த மாதிரி த செய்தி வெளியாகிக்கிட்டு இருக்கிறது, இது ரொம்ப தப்பான செய்தி அப்படின்னு இப்ப வரைக்கும் ஏன் வெளியிடப்படலை? ஏன் வெளியிடப்படலை? அடுத்து போட்டிருக்கிறாரு, it's a poor journalism and people fell for it. Now mob mentality is leading to the circulation of our private photos, some even sharing them up alongside poems. அவசரப்படுறீங்க, தப்பு தப்பா போகுது, ஜட்ஜ்மெண்டலாக இருக்கும், தயவு செஞ்சு நிதானமாக எதையும் செய்யுங்க.
Though this is outside of my professional scope, I feel compelled to say this. It's disheartening to see a victim being haunted. Let's choose empathy and strive to be better humans. Avoid being judgmental or rushing to cancel others. Let's condemn honor killings and work against the caste feelings. T N fact check, fact checkனு ஒரு பேஜ் இருக்குங்க. டிஎன் ஃபேக்ட் செக் பேஜில் போய் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒன் டே பிஃபோர் ஒன்று போட்டிருக்காங்க. திருவண்ணாமலை கோயிலில் சொகுசு விடுதி கட்டப்படுவதாக பரவுற தகவல். அது யார் பேசியிருக்கான்னா பிஜேபிக்கார் ஒருத்தர் பேசியிருக்காரு, தப்பா பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. ரைட்டு. அப்புறம் அறிவியல் மனப்பான்மை எப்படி ஊக்குவிக்கிறதுன்னு ஒரு கார்டு போட்டிருக்கிறாங்க. ரைட்டு. அப்புறம் எட்டயபுரத்துல பாரதியார் இல்லம் சீரமைப்பு பணிகள் தொடங்கலன்னு பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. ரைட்டு. யாரு? கே எஸ் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து கோட் பண்ணி அது பொய்ன்னு சொல்றாங்க. ரைட்டு. அப்புறம் அர்ஜுன் சம்பத் போட்டிருக்கிறாரு, அதுவும் பொய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் சரிதான். ஏன்னா தவறா பொய்யா சொன்னாங்கன்னா அதை வந்து அவங்க சொல்லணும். ரைட்டு. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த தினகரன் நாளிதழ் பொய்யா சொல்லியிருக்காங்க, பொய்யை பரப்பியிருக்கிறாங்க, காவல்துறையிட அப்படி பேசவே கிடையாது அப்படின்னு டிஎன் ஃபேக்ட் செக்ல வந்து ஏன் ஒரு கார்டு வரல, ஒரு போஸ்ட் வரல, கண்டிக்கல? எல்லாரையுமே சரிசமமாக பார்க்கணும் இல்லையா டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட்டு. அதே போல டிஏபிஆர் எடுத்துப்போம். சரி, டிஏபிஆர் வெளியிட்டிருக்காங்க, நம்ம செக் பண்ணி பார்ப்போமே. டிஎன் டிஏபிஆர் நியூஸ்ல தப்பா இருந்தா கூட இப்பெல்லாம் போடுறாங்க. ஓகேவா? அதில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அதில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கான ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸை சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, பண்ணட்டும். ஆனால் இது குறித்து ஏன் பேசலை? இப்போ அண்ணன் அயன் கார்த்திகன் அவர்கள் போட்ட ட்வீட்டை ட்விட்டரில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க. ஓகேவா? அதெல்லாம் செய்ய முடியும். மற்றவங்களுக்கு எப்படி போய் இது சேர்றது? ரொம்ப ஈஸியாக ஒரு பொய்யான செய்தியை பரப்பிட்டாங்க. இப்போ எல்லாரும் வெளியில் இருக்கிறவங்க என்ன சந்தேகத்தை உருவாக்குறாங்க தெரியுமா? இது ஒரு பிளான்டு டிஸ்கஷனுங்க. என்னது பிளான்டு? ஒரு செய்தித்தாளில் காவல்துறை அதிகாரி சொல்லாமல் எப்படிங்க வந்து ஒரு செய்தித்தாள் போடுவாங்க? இப்போ போட்டு விடுறது. இந்த மாதிரி எல்லா டிஸ்கஷனும் போகட்டும், கலந்து போகட்டும். ஏன்னா அப்பதான் யாரை பற்றி இது இதை பற்றி யாரும் பேசவே மாட்டாங்க. இப்போ இது இது பிளான்டா இல்லையாங்கிறது நயன் கார்த்திகேயன் அவர்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஆனா அவர் ஒரு சோசியல் காஸ்ட் அடிப்படையில ஒரு கருத்தை போடுறாரு. இந்த கருத்து போய் ரீச் ஆகும். ஆனா ட்விட்டர்ல இருக்கவங்களாம் ரீச் ஆகும். அதிகாரப்பூர்வமாக இது தப்பு, இது பொய், இவங்க பண்ணது ரொம்ப பிழையானதுன்னு ஏன் மறுக்கல? ஏன் மறுக்கல? அப்ப தினகரனுக்கு தகவலை கொடுத்தது யாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்பணுமா வேணாமா? எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாத்தீங்களா? இந்த இடத்துல கூட இவ்வளவு கேவலமான விஷயங்களை பண்றதுக்கு இது போன்ற ஆட்கள் தயாரா இருக்கிறாங்க. இது எவ்வளவு சென்சிட்டிவான ஒரு விஷயம், இது எப்படிப்பட்ட பாதிப்பை உருவாக்கும், அது தெரிஞ்சு ஏன் அதை பண்றாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் இதை பத்தி பேசிட்டாங்கங்க.
சிபிஎம் பேசிட்டாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேசிட்டாங்க, அறிக்கை விட்டாங்க. நாம் தமிழர் கட்சி அறிக்கை விட்டாங்க, புதிய தமிழகம் அறிக்கை விட்டு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அதிமுகவும் அறிக்கை விட்டாங்க, பட் கொஞ்சம் லேட்டாக தான் விட்டாங்க. அவங்க அவங்க வந்து மற்றவங்கெல்லாம் ஃபர்ஸ்டே விட்டாங்க. அவங்க நேற்றைக்கு தான், I think so நேற்றைக்கு நைட் தான் விட்டாங்க. அதில் வந்து இந்த இது இல்லை, ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு மற்றவங்க, நான் சொன்ன மற்றவங்க எல்லாருமே பேசினாங்க. ஆனால் அது அதிமுக பேசலை, இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ரைட்டு. இன்றைக்கு திரு விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் வச்சிருக்கிறார், கட்சியோட ஆப்பை ரிலீஸ் பண்ற மீட்டிங். அதில் விஜய் அவர்கள் பேசுவாருன்னு நான் உட்பட பல பேர் எதிர்பார்த்தாங்க. ஒரு அஸ் அ ஜேர்னலிஸ்டை நம்ம பார்க்கும்போது ஓகே இதை பற்றி பேசுவார். ஏன்னா எதிர்கட்சிகள் எவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுக்கிறதோ, அதற்கான விஷயங்களை இடித்துரைப்பு செய்கிறதோ, அதற்குத்தான் இந்த அரசு இசைவு கொடுக்கும், அதுக்கு தான் அமைங்கு போகும். அப்போ விஜய் அவர்கள் இது குறித்து பேசுவார். ஏன்னா தந்தை பெரியாரை நீங்க வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்கிறீங்க. தந்தை பெரியார் அவர்கள் சாதி மறுப்பை தொடர்ச்சியா பேசினவர், சாதி இழிவுக்கு எதிராக களமாடியவர், தீண்டாமை கொடுமைக்கு எதிராக பேசினவர், சாதி மறுப்பு திருமணங்களை ஊக்குவிச்சவர். அப்படி நீங்க பேசுகிற பொழுது இந்த ஆணவ கொலைக்கு எதிராக திரு விஜய் அவர்கள் ஒரு வார்த்தையை பேசியிருந்தாருன்னா அது ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்ட் எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. விஜய் அவர்கள் பின்ன ஒரு கணிசமான கூட்டம் இருக்குங்க. அது ரசிகர் கூட்டமோ தொண்டர் கூட்டமோ அரசியல் கூட்டமோ அந்த விமர்சனம் ரெண்டாவது போங்க. பட் அதை அரசியல் படுத்துவதற்கான அவ்வளவு வாய்ப்பும் திரு விஜய் அவர்களுக்கு இருக்கு. அவர் அப்படி கண் அசைச்சார்னா அதை உள்வாங்குவதற்கு அத்தனை பேர் இருக்கான். ஏ நம்ம தலைவர் சொல்லிட்டாரா, தளபதி சொல்லிட்டாரா, நம்ம ஃபாலோ பண்ணுவோம்டா, சாதிலாம் பார்க்க கூடாதுடா, பாரா ஒருத்தன் ஆணவ படுகொலை பண்ணிருக்கான் அப்படின்னா என்ன, ஏன் தனிச்சட்டம் வேணும்னு கேட்கறாங்க, அதை பத்தி தலைவர் பேசியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி டிஸ் ரிசர்ச் பண்ணுவான் அவன். டிஸ்கஷனுக்குள்ள வரும், டிபேட்டுக்கு ஆகும். அது ஒரு ரசிகனோ ஒரு தொண்டனோ தன் தலைவன் என்ன சொல்றானோ அதை கூர்மையா கவனிக்கிறான்ல. வாழ்க ஒழிக எல்லாம் பேசுங்க. இதை அவர் பேசியிருந்தாருன்னா அது ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்டை யோசிச்சு பாருங்க. இருபத்தி நாலு காவல் மரணங்கள்னு சொல்லும் போது எல்லாரையும் கூட்டு வந்து அவர் நிக்க வச்சு பண்ணார்ல, எவ்வளவு பேர் பாராட்டினாங்க. எப்ப யாரும் இதை யோசிக்கல, பண்ணிருக்கிறாரு. பட் நிறைய பேசியிருக்கலாம், சொல்யூஷனை கொடுத்துருக்கலாம், அது ரெண்டாவது செகண்டரி. பட் இதை பண்ணிருக்கிறாருல, ஓகே பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. இதை மாதிரியான வாய்ப்புகளையும் விஜய் தவற விடுறாரு. இதை அவர் பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு டிபேட் ஆயிருக்குங்க. அது எங்கப்பா பேசினாரு? அவர் கட்சியினுடைய ஆப்பை வெளியிடும்போது பேசினாருப்பா. வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லும் போதே தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஆணவ படுகொலையை கண்டிச்சு பேசியிருக்கிறாருப்பா அப்படின்னு இன்னைக்கு டிபேட் ஆயிருக்குமா இல்லையா? இன்னைக்கு ஈவினிங் எல்லாத்திலும் சேனல் எடுத்திருப்பாங்களா இல்லையா? அந்த வாய்ப்பை ஏன் தவற விட்டார் விஜய்? ஏன் தவற விட்டார்? எல்லாரும் பேசியிருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் வரிசையில முக்கியமான எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. இன்னொரு ஆங்கிள் நீங்க பாருங்க, திமுகவோட கூட்டணி கட்சிகளையும் கண்டித்திருக்கிறார் பா ரஞ்சித். அவருடைய அறிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அவர் அறிக்கையை நான் வாசிக்கிறேன். தொடர்ந்து அரங்கேறும் ஆணவ கொலைகளை தடுத்திடுக அப்படின்னு தலைப்புல ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இதுல ஒரு இடத்துல சொல்றாரு, முதற்கட்டமாக இப்படுகொலையில் சுர்ஜித் மட்டுமே குற்றவாளிகள் சேர்க்கப்பட்டிருந்தார். மேற்படி இப்படுகொலையில் அவனது பெற்றோருக்கும் தொடர்பு இருப்பதை அறிந்து அவர்களையும் குற்றவாளியாக சேர்க்க சொல்லி கவினின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. அதன் பின்னால் வந்த அழுத்தத்தால் அவர்கள் பெற்றோர் பெற்றோர்கள் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தாலும் சேர்க்கப்பட்டிருந்தாலும் இன்னும் கைது செய்யப்படவில்லை. வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகளின்படி வன்கொடுமை சம்பவம் நடந்தவுடன் மாவட்ட ஆட்சித் தலைவர் சம்பந்தப்பட்டவர்களை சந்திக்க வேண்டும் என்கிறது. ஐஏஎஸ் கலெக்டர் போய் அவங்க போய் பார்க்கணும் அவங்க வீட்டில். ஆனால் இதுவரை ஆட்சியர் நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கவில்லை. உடனடி ஊடக வெளிச்சம் கிடைக்கும் நவீன காலத்திலும் ஒவ்வொரு முறை இந்த சம்பவம் நிகழும் போதும் பட்டியலின மக்கள் போராடித்தான் குறைந்தபட்ச நீதியை பெற வேண்டியிருக்கிறது. அப்படித்தான் கவினின் பெற்றோர்கள் நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். தலித்து வழக்குகளை கையாள்வதில் முந்தைய அரசு பின்பற்றிய அதே அலட்சிய போக்கைத்தான் இந்த அரசும் பின்பற்றுகிறது. சட்டம் ஒழுங்கு பல நிலைகளில் சீர்கெட்டு போயிருக்கும் சூழலில் இந்த ஆணவ கொலைக்கு காரணமான சுர்ஜித்தின் பெற்றோர்கள் காவல்துறையை சேர்ந்தவர்களாக இருக்கும் போது இந்த வழக்கு எப்படி கையாளப்படும் என்ற சந்தேகம் வலுக்கிறது. பள்ளியில் நிலவும் சாதிய பாகுபாடுகளை களைவதற்கு நீதிபதி சந்துரு தலைமையில் அமைத்த குழுவை போல ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி, தலித் செயல்பாட்டாளர்கள் மற்றும் அறிவுஜீவிகள் தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும். ஆணவ கொலைகளை போர்க்கால அடிப்படையில் அணுகி கண்காணிக்கவும் நடவடிக்கை எடுக்கவும் இத்தகைய குற்றங்கள் இனி நிகழாமல் இருப்பதற்கான எல்லா சமூக காரணிகளும் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும். ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்ட கோரிக்கையை தொடர்ந்து புறக்கணித்து வரும் திமுக அரசையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் வன்மையாக கண்டிக்கிறோம். அதன் உடனடி தேவையை உணர்ந்து அக்கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் எனவும் நீலம் பண்பாட்டு மையம் வலியுறுத்துகிறதுன்னு போட்டிருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான அறிக்கை தான். இது குறித்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை தமிழ்நாடு அரசு உடனடியாக முன்வந்து, ஏன்னா மரியாதைக்குரிய ஐயா அப்பாவை சொல்லுவாங்க, இங்கேயா இங்க சாதி படுகொலாம் இல்லவே இல்லையேங்க, அந்த மாதிரி நடக்கிறதே கிடையாதுங்கன்னுவாரு. இதை விட ஒரு முக்கியமான இன்னொரு செய்தி நான் ஒன்று பார்த்தேன். இன்னைக்கு தினமணியில போட்டிருக்காங்க பாருங்க. முதல் பக்கத்துல செய்தி வந்திருக்கு, நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். ஏன்னா திருநெல்வேலியில மட்டும் நடந்துகிட்டே இருக்குது தொடர்ச்சியாக அப்படின்னு சொல்றாங்க. இதை பாருங்க, திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் அருகே நள்ளிரவில் தகராறில் ஈடுபட்ட இரு சிறுவர்கள் தடுக்க சென்ற காவல் உதவி ஆய்வாளரை அரிவாளால் வெட்ட முயன்றனர். இங்க இருக்கிற செய்தி, சின்ன பசங்க அரிவாளை சுத்திக்கிட்டு இருக்காங்க, யார? போலீஸை வெட்டுறதுக்கு. அப்போது உதவி ஆய்வாளர் துப்பாக்கியால் சுட்டு சுற்றுகிறார், வேற வழி தெரியல அவருக்கு. துப்பாக்கியால் சுட்டதுல ஒரு சிறுவன் காயமடைந்தார், மற்றொரு சிறுவன் கைது பண்ணியிருக்கிறாங்க. எங்க போய்கிட்டு இருக்கு திருநெல்வேலி மாவட்டம்? அப்பா ரஞ்சித் கேட்கிற மாதிரி திருநெல்வேலி மற்ற தென் மாவட்டங்கள்ல சாதி வன்கொடுமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாஸு. அப்போ அதை சிறப்பான கவனிப்புக்கு உள்ளாக்கப்படணும், சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படணும், சிறப்பு காவல்துறை அமைக்கப்படணும் அப்படின்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? அரசாங்கம் ஏன் இவ்வளவு அமைதியாக இருக்கிறாங்கன்னு தெரியல. இவ்வளவு அமைதியாக இருக்கிறாங்க. மக்கள் தான் முடிவை சொல்லணும், மக்களுக்கு நீதி கிடைக்கணும், கவின் குடும்பத்துக்கு நீதி கிடைக்கணும். உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலைப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.